கேரட், பீன்ஸ், அவரைக்காய் பொரியல் செய்வது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு, ரெண்டு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா கழுவி எடுத்து இந்த மாதிரி நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, வெங்காயம், உளுந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, அவரைக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது வேகிறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமான தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ இது எல்லாமே நல்லா வேகட்டும். நம்ம மசாலா அரைச்சிக்கிடலாம். அரை முறி தேங்காய், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஆறு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி இப்போ நம்ம வெந்துக்கிட்டு இருக்க காய்கறியோட கலந்து விட்டு போட்டுக்கிடலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சுவையான பொரியல் ரெடி ஆகிட்டு. இது சாதத்து கூட, ரசம் சாதம் கூட, தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.